தன்மான ஓட்டுநர்களின் தொண்டு அறக்கட்டளை மூன்றாவது அன்னதான விழா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எப்பவுமே வந்து சென்னையில் தான் நம்ம அன்னதானம் போடுவோம். இந்த முறை பார்த்தீங்கன்னா புதுசாக அரியலூர் மாவட்டத்தில் கீழப்பழுவூர் என்ற கிராமத்தில் நம்ம வந்து ஒரு அன்னதானம் போடுறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஓட்டுநர் ஒருவர், ஓட்டுநர் பார்த்தீங்கன்னா இளம் வயது ஓட்டுநர். அந்த ஓட்டுநர் பார்த்தீங்கன்னா அகால மரணம் அடைந்திருக்காரு. அவரோட நினைவாக நம்ம இங்கே போடுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓட்டுநருக்காக நம்ம வருடம் வருடம் இந்த இடத்த போடலான்னு. ஏன்னா அவர் ஒரு ஓட்டுநர், நம்ம ஒரு ஓட்டுநராக இருக்கோம். அதனால நம்ம ஒரு அன்னதானம் பண்ணுறோம். அவர் வந்து ஒரு இள வயது ஓட்டுநர் பார்த்தீங்கன்னா அவர் உரிமை குரல் ஓட்டுநர் தொழிற்சங்கத்தின் பகுதி செயலாளராக இருந்தார். அவர் வந்து ஒரு ஓட்டுநருக்கு நிறைய நல்லது பண்ணியிருக்காரு. அது காரணமாக நம்ம வந்து அவர் நினைவாகமாக இங்கே வந்து நினைவு காரணமாக அன்னதானம் வழங்கலான்ட்டு முடிவு பண்ணிட்டு இங்கே வந்திருக்கோம்.
பண்ணி கொடுத்தாங்க. இந்த இடத்த கொடுக்குறதுக்கான அவருக்கு என்ன காரணம், அதை கொஞ்சம் சொல்லி நல்லா இருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து அரியலூர் மாவட்ட உரிமை ஓட்டுநர் சங்கத்தோட மாவட்ட செயலாளர் பயணிக்கிறேன். இந்த சங்கத்தில் வந்து 2018லேருந்து பயணிக்கிறேன். ஸ்டார்டிங்கில் உறுப்பினராக ஒரு வருஷம் பயணிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு மாவட்ட செய்தி தொடர்பாளர் ஒரு 6-7 வருஷமாக பயணிச்சுட்டு இப்போ மாவட்ட செயலாகி இப்போ ஒரு 6 மாதம் பக்கம் ஆகுது. மேற்கொண்டு என்ன பண்ணோம்னா, நம்ம கீழப்பூர் பகுதியில் வந்து கடந்த ஒரு 15 நாளைக்கு முன்னாடி ஒரு சங்கத்து மேலே ஒரு பற்று உள்ள ஒரு உறுப்பினர் நாங்கள் இழந்துட்டு நாங்கள் நிற்கிறோம். அவர் வந்து நம்ம சங்கத்து மேலே அவ்வளோ ஈடுபாடாக தலைமையிலேருந்து எந்த மீட்டிங் எந்த ஒரு இது இருந்தாலும் அவர் வந்து கலந்துக்காரு, எதுவும் கிடையாது. அவர் கலந்துக்காத ஒன்றே ஒன்றுனா தர்மபுரியில் போட்ட செயற்குழுவில் மட்டும் அவர் கலந்துக்கல, பாக்கி எல்லாத்துலேயும் அவர் கலந்துக்கிட்டார். அதனால் அந்த ஈடுபாடோடு அவர் தலைமை நிர்வாகம் வந்து அவங்க மேலே ரொம்ப பற்றாக இருந்தாங்க. இவரும் அவங்க தலைமை நிர்வாகத்து மேலே பற்றாக இருந்ததுனால அந்த குறிப்பில் வந்து இப்போ அந்த அவரோட படத்திறப்புலாம் இன்றைக்கி நடக்குது. அந்த அடிப்படையில் வந்து நம்ம கீழப்பூர் பகுதியில் ஒரு அவர் பேரில் ஒரு ஆல்ரெடி அவரே ரெடி பண்ணார். உரிமை ஓட்டுநர் தொழிற்சங்கம் ஒரு ஆட்டு காரு வேனு ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ண அவரோட ஆசை. அந்த ஆசையை வந்து அவருடைய படத்திறப்பு அன்றைக்கி நம்ம செய்யலான்ற ஒரு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் வந்து அன்னதானம் பண்ணலான்ட்டு ரெடி பண்ணாங்க. அதன் பேரில் வந்து நம்ம அந்த இடத்துக்கு வந்து யாரும் நம்ம சிவா மெக்கானிக்கு, அவர் வந்து நம்ம சங்கத்தில் ஒரு உறுப்பினராக இப்போ ஜாயின் பண்ணியிருக்காரு. ஆல்ரெடி அவர் வேனு எல்லாம் வச்சுருக்காப்புல. அவரும் ஒரு டிரைவர் தான், ப்ளஸ் அவர் டூ வீலர் மெக்கானிக்கும் பண்ணுறாப்புல.
கீழப்பழுவூரில் பயணித்த நம்ம சங்கத்தில் பயணித்த அவரோட பேர், அவர் எத்தனை வருஷம் நம்ம சங்கத்தில் பயணிக்கிறார்.
அவர் பேர் வந்து எஸ் முரளிதரன். உரிமை ஓட்டுநர் தொழிற்சங்கத்தில் பகுதி செயலாளர் அவர்.
இந்த இடம் கொடுத்த நம்ம சிவானனுக்கும் உங்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. ஏன்னா நேற்று இரவு தான் உங்களுக்கு நான் தொலைபேசியில் அழைச்சி சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி சமைக்கிறதுக்கான தேவையான பாத்திரங்கள்லாம் வாங்கி வைங்க. நாங்கள் சென்னையிலேருந்து கிளம்பி இங்கே வரக்கூடிய எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி பக்காவாக பண்ணி வச்சுருந்தீங்க. மிகப்பெரிய நன்றி. இந்த இடத்த கொடுத்த உரிமையாளர் அண்ணன் சிவா அவர்களுக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தன்மான தொண்டு ஓட்டுநர்கள் சார்பாக மிகப்பெரிய நன்றி.
ஓகே, நன்றி. அவர் வந்து சிவா வந்து இன்றைக்கி வந்து பத்தரையே அவர் லீவ் விட்டார். நமக்காக வந்து பத்தரையை நீங்கள் two wheeler mechanic workshop leave விட்டு நீங்கள் ஃபுல்லாக நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னு சொல்லி அவர் இடம் கொடுத்தாரு. அவருக்கும் நாங்கள் அரியலூர் மாவட்டம் சார்பாக உரிமை ஓட்டுநர் தொழிற்சங்கம் சார்பாக நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறோம்.
எனக்கிட்ட அதை ஒருத்தன் கிண்டிட்டு இருக்கான் பாரு, பச்சை பட்டாணியை.
ஏய், அதெல்லாம் போட்டு வச்சிருந்தீங்க.
வெங்காயம் உரிக்க வரலாம், கொத்தாவது உரிச்சுன்னு இருக்கிறேன். பாதி கண்ணு தண்ணி வருது.
மாமா அசிங்கமாக மட்டும் பேசுறாரு மாமா, ஜாலியாக ஃபன் பண்ணிக்க சரியா? இவன் என்னை கடிச்சு வச்சுட்டான் கூட காமி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாலாண்ணா கொஞ்சமா சைடில் கொடுங்க.
வச்சு விடு மச்சி, வச்சு விடு மச்சி. இன்னொரு அரை கண்டி வச்சு சேர்த்து வைங்க. தண்ணி கொடு, தண்ணி கொடு.
கொஞ்சம் நிறையவே வச்சு விடு.
ஒரு அரை கரண்டி இன்னொரு ஆள் வைப்பா.
இன்னொரு ஆள் ஒரு கரண்டி சேர்த்து வச்சு விடுப்பா.
சதீஷண்ணா ஒரு அரை. ஆ நம்ம டிரைவர் இருந்தால் வர சொல்லுங்கண்ணா. அண்ணா
தண்ணி பாட்டில் வாங்கிட்டு வாங்கம்மா.
தண்ணி பாட்டில், தண்ணி பாட்டில் வாங்கிக்கிங்க மறக்காம. அம்மா தண்ணி பாட்டில் வாங்கிக்கிங்க. இந்த அம்மா கூடு தண்ணி பாட்டில். இவங்க வாங்கலையே.
சட்னி இருக்கு, வாங்கிக்கிங்க எல்லாரும்.
எல்லாம் ஆளுங்க எம்ஜிஆர் உள்ளதா அவன் மோரம்
பார்த்து பிடிங்க, ரெண்டு கையால பிடிங்க.
இந்தாங்கம்மா தண்ணி.
அப்படியே கொடுங்க கொடுங்க கொடுங்க. அண்ணா அண்ணா நான் ஸ்டெடியாக இந்த கை இங்கே தானே இருக்கு, கழுத்து மட்டும் தானே அங்கே திரும்பினுச்சு. என்ன அங்கே கேசரி விட முடிச்சிட்டீங்க, இங்கே வாங்க.
பார்த்து பத்திரமா எடுத்துட்டு போம்மா. இந்தாம்மா.
சாப்பாடு சாப்பிடுங்கன்னா மிச்சர் சாப்பிட்டுருக்கீங்க பன்னீர்செல்வம் மாதிரி. கலக்குண்ணே, கலக்கிட்டு ஊற்றுங்க. அந்த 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 டிரைவர் கொடுத்து
ரொம்ப பில் பண்ணுறாங்க, வேணும்னா வந்து வாங்கிட்டு வாங்க.
எனக்கு வேணாம்னு சொல்லுவான் நான். அப்புறம் உட்காந்து என்ன வேணும்னா வந்து வாங்கி சாப்பிடுவேன்.
வாங்க வாங்க.
இந்தாங்க இந்தாங்க பெரியவரா பெரியவரா இந்தாங்க.
ஐயா இதே இல்லையா? இது பாட்டு போடுறேன். சட்னி சட்னி போடு.
வாங்க வாங்க, பொறுமையா வாங்க, பொறுமையா
வாங்க சாப்பிடுங்கண்ணா, சாப்பிடுங்க வாங்க.
காசு வாங்கிக்க. இதான் தம்பி.
இந்தாண்ணா, வேணாம், இந்தாண்ணா.
சட்னி பொட்டுக்கடலை சட்னி தான் வாங்கிக்கிங்க. வாங்கிக்கிங்க. எங்கண்ணா இங்கே வாங்க.
ஒரு ஆளுக்கு ஒன்று
அண்ணா வா, சாப்பிட்ணா. அண்ணனை சாப்பிட சொல்லுங்க.
தண்ணி தான் வந்து கேட்டுருக்கீங்க என்ன?